வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் தமிழக அரசை கண்டித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது மாணவர்களின் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், தயவு செய்து விளையாடாதீங்க அப்படின்னு காட்டமாக உயர் நீதிமன்றத்திலிருந்து ஒரு இது வந்திருக்கு. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத விரிவாக பார்த்துடலாம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
அதாவது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் பள்ளிகள் அதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. அதோட இயக்குனர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் மீதும் தமிழக பள்ளி பள்ளி கல்வித்துறை இயக்குனர் மீதும் சேர்த்து இந்த வழக்கு கோவையை சேர்ந்த ஒருத்தரால் பதியப்பட்டிருக்கு. மறுமலர்ச்சி இயக்கம் அப்படின்னு ஒருத்தர் தான் பதிஞ்சிருக்காரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்வி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறுக்கான கல்வி ஆண்டுக்கு RTE ரைட் டு எஜுகேஷன் அந்த பிரிவின் கீழே இன்னமும் பள்ளி சேர்க்கை நடக்கவில்லை, அட்மிஷனே இன்னும் போடலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த வழக்கில் தான் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் அப்படின்னா என்னன்றதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது நமக்கு வந்து ரைட் டு மூவ்மெண்ட், ஏன்னா நம்ம விரும்புகிற இடத்துக்கு இந்தியாவுக்குள்ள எங்கே வேணாலும் போகலாம் அப்படின்ற மாதிரி உள்ள ஒரு உரிமை, ரைட் டு லிவ் உயிரோ, ரைட் டு ஸ்பீச் பேச்சு உரிமை, இந்த மாதிரி பல உரிமைகள் வந்து அடிப்படை உரிமையாக வரையறுக்கப்பட்டிருக்கு. இதோட சேர்த்து தான் என்ன ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா RTE, இப்போ ரை ஆர்டிஐன்னு ஒன்று இருக்குல்ல, ரைட் டு இன்ஃபர்மேஷன், அரசாங்கத்திடமிருந்து எந்த தகவலை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் கேட்டு பெறலாம் அப்படின்ற மாதிரி ரைட் டு எஜுகேஷன் இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு பிள்ளைக்கும் படிப்பதற்கு ஆன உரிமைன்றது அடிப்படை உரிமை. அது அவர்களது சுற்றுப்புற சூழலோ அவர்களது பொருளாதாரத்தை பொறுத்தோலாம் கட்டுப்படுத்த முடியாது. அதை வந்து அரசாங்கம் என்ஷூர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, பள்ளிக்கல்வி அப்படின்றத. அதாவது இதை நீங்க இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கணும்னா, நீங்க பக்கத்துல ஏதோ ஒரு புது டவுன்ஷிப்ல குடியேறிட்டு ஏறிட்டாங்க ஒருத்தர் நினைச்சிங்க, அங்க வந்து அருகாமையில் அரசு பள்ளிகள் எதுவுமே இல்லை. அரசு பள்ளியில தான் உங்களுக்கு கல்வி இலவசம் தான். அப்படி இல்லாம ஏதாவது ஒரு தனியார் பள்ளி மட்டும் தான் பக்கத்துல இருக்கு, வேற எங்கேயுமே பள்ளிக்கூடமே இல்லை. ஆனால் அந்த பெற்றோருக்கு அந்த தனியார் பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை. இப்படி ஒரு சூழல், இது வந்து ஒரு கற்பனையான ஒரு சூழல்னா கூட இப்படி ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த மாணவருக்கு அந்த பள்ளியில இடம் கொடுக்கணும். அதுக்கு உண்டான ஃபீஸ் அப்ப யார் கட்டுவா? அந்த ப தனியார் பள்ளி வந்து இவங்க சட்டம் போட்டாங்கன்றதுக்காக அவங்க ஃப்ரீயாக கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. இருபத்தஞ்சு சதவீத சீட்டை வந்து இதுக்காக ஒதுக்கணும், அந்த சீட்டுக்குள்ள ஃபீஸை வந்து அரசாங்கம் கட்டிடும் அப்படின்னு சொல்லி தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ ஒரு ஒருவர் வந்து ஒரு ஏரியாவில் குடியிருக்கிறாரு, அவருக்கு வந்து இந்த பள்ளியில என் புள்ள படித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது, ஆனால் அவரால் ஃபீஸ் கட்ட முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அவர் தாசில்தார் ஆஃபீஸில் போயிட்டு அந்த ஆர்டி ஆர்ஐகிட்ட போய் பேசி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி, இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கி, அந்த இன்கம் சர்டிஃபிகேட்டோட அப்ளிகேஷன் எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த தனியார் பள்ளியில் கொடுத்தா அவங்க சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த அப்ளிகேஷனை ரெஃபர் பண்ணி அந்த தனியார் பள்ளி வந்து அவங்க அரசாங்கத்திட்ட இருந்து அந்த ஃபீஸை வந்து கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் வந்து உண்மையிலே சரியான சட்டமா இல்லையான்றது எனக்கு ஒரு எனக்கு ஒரு கேள்வி உண்டு. ஏன்னா அரசு பள்ளிகளை வந்து இன்னும் நிறைய கொண்டு வரணும், கொண்டு வந்து மாணவர்கள் வந்து இலவச கல்வியை பெறுவதற்குண்டான வழிவகைகளை செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னை போன்றவர்களோட சிந்தனையா இருக்கும். ஆனாலும் இப்படி ஒரு சூழல் வந்ததுன்னா என்ன பண்றது அப்படிங்கிறப்போ இந்த சட்டம் வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. இப்ப இந்த இடத்துல என்ன சிக்கல் வந்திருக்கு, ஏன் இந்த வருஷம் நாம இன்னும் இந்த தனியார் பள்ளிகளில் அந்த இருபத்தஞ்சு சதவீத RTE அந்த ரைட் டு எஜுகேஷனுக்கு கீழே உள்ள அட்மிஷன் ஏன் இன்னும் தொடங்கவில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமான காரணம்னு சொல்லி தமிழக அரசு தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட பதில் என்னன்னா, இந்த ஆர்டிஇக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டில் நாற்பது சதவீதம் மாநில அரசும் அறுபது சதவீதம் ஒன்றிய அரசும் தரணும். நாங்க எங்க நாற்பது பர்சன்ட் ஒதுக்கிட்டோம், ரெடியாக தான் இருக்கு. கல்வித்துறையில தான் அந்த ஃபண்டு இருக்கு, கொடுத்தாச்சுனாங்க. அந்த அறுபது சதவீதம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே தமிழக தமிழ்நாட்டுக்கான கல்விக்கான தொகையை சென்ற ஆண்டும் சரி இந்த ஆண்டு தொடங்கிய பிறகும் சரி ஒன்றிய அரசாங்கம் இன்னும் விடுவிக்கவில்லை. கேட்டா புதிய கல்விக் கொள்கையை நீங்க அறிமுகப்படுத்தினா மட்டும்தான் நாங்கள் அந்த பணத்தை தருவோம் அப்படின்னு தரமாட்டேன்னா அவங்க பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப நாங்க எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு நேர்மையாக தான் கேட்டிருக்கிறாங்க. அதாவது மீதம் இருக்கக்கூடிய அறுபது சதவீதத்தை ஒன்றிய அரசாங்கம் கொடுத்தாங்க, நாங்கள் கொடுக்க வேண்டிய நாற்பது பர்சன்ட் கொடுத்துட்டோம். மிச்சம் அறுபது பர்சன்ட் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்தால் மட்டும்தானே அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும், அது இல்லாமல் எப்படி நிறைவேற்ற முடியும் அப்படின்னு. இப்போ இதுக்கு உச்ச நீதிமன்றத்துல போடணும் போகும். இது இதுக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஏற்கனவே நாம ஒரு வழக்கு தொடுத்து உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தவில்லை அப்படின்ற காரணத்துக்காக கல்விக்கான தொகையை அந்த மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ஒன்றிய அரசாங்கம் நிறுத்தி வைக்க கூடாது, அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வழக்கு போட வேண்டியது யார் மேல? ஒன்றிய அரசின் மீது வழக்கு போடணும், ஒன்றிய அரசின் கல்வித்துறையின் மீது வழக்கு போடணும். நீங்க ஏன் அந்த பணத்தை கொடுக்கல? நீங்க அந்த பணத்தை கொடுக்காம இங்க தமிழ்நாட்டில் R T E மூலமாக சேர்க்கப்பட வேண்டிய மாணவர்களை சேர்க்க முடியாமல் இருக்குது, உடனடியாக அந்த பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த கேஸை வந்து யார் மேல போய் போடணும்? ஒன்றிய கல்வித்துறை மேல கேஸ் போடணும். அதை போடாம இந்த நபர் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு, தமிழ்நாட்டு அரசின் மீது கேஸை போட்டிருக்காரு. தமிழ்நாடு அரசாங்கம் இன்னும் அந்த அட்மிஷனை ப்ராசஸ ஆரம்பிக்கல அப்படின்னு. தமிழக அரசு எப்படி தனியா இந்த வேலையை செய்ய முடியும்? தமிழக அரசு தான் கொடுக்க வேண்டிய தன்னுடைய பங்கான நாற்பது சதவீதத்தை நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. க தமிழக கல்வித்துறையிலிருந்து என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வர வேண்டிய மாநில அந்த தொகை வந்து வந்து சேர்ந்துருச்சு, பாக்கி இருக்க வேண்டிய அறுபது சதவீத தொகை இன்னும் ஒன்றிய அரசாங்கத்தில இருந்து வரல அப்படின்னு இருக்காங்க. ஆனா உயர் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு அந்த கமெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மாணவர்களின் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல விளையாடாதீங்க, உடனடியாக இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்க, உங்களுக்கு செப்டம்பர் ஏழாம் தேதி வரை டைம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. தப்பு செஞ்சது ஒன்றிய அரசாங்கம். ஒன்றிய அரசாங்கம் தான் செய்ய வேண்டிய வேலையை செய்யவில்லை, தான் கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கவில்லை. அப்படியே இருந்தா கூட அந்த தொகையை கூட நாம வந்து மொத்தமாக இருக்கக்கூடிய கல்விக்கான, அதாவது அவங்க தர வேண்டியது ஒரு நாலாயிரம் கோடி தர, நாலாயிரமோ எட்டாயிரம் கோடின்னு நினைக்கிறேன். மொத்தமாக ஒரு காலாண்டுக்கு ரெண்டாயிரத்தி சொச்சம்னு சொன்னாங்க. மொத்தமாக சேர்த்தோம்னா ஒரு எட்டாயிரம் கோடி கிட்ட வரும் ஒரு ஆண்டுக்கு. ஆனா நாம வந்து இந்த ஆண்டுக்கு கல்விக்கான கல்வித்தொகையாக தமிழக அரசு ஒதுக்கி இருக்கிறது எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க.
சரியா? ஒன்றிய அரசாங்கம் தரக்கூடிய அமௌண்ட்ன்றது அது ஒண்ணுமே இல்லைன்னா கூட நாம நாற்பத்தி ஆறாயிரமோ நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க இந்த ஆண்டு. இதுல இந்த ஆர்டிஇங்கிறது வந்து ஒரு சொகுசு தான் ஆக்சுவலா. அதாவது ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த மாணவர் வந்து தனியார் பள்ளியில் படித்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றாங்கன்னு அங்கே கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு எங்கள் பக்கத்தில் இருக்க பள்ளிகள்லாம் அந்த மாதிரி ஆர்டிஇல நிறைய பசங்க படிக்கிறாங்க. இப்போ அந்த மாணவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான க கட்டணத்தை அந்த தனியார் பள்ளிகள் கேட்டு நெருக்கும். இல்லைன்னா அந்த குடும்பத்தை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. உங்கள் ஃபீஸு கவர்மெண்ட்லேருந்து தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் தான் கட்டணும் அப்படின்னு டார்ச்சர் பண்ணுவாங்க. நான் சொல்றது என்னன்னா, அதாவது ஏழை எளிய மக்களை வந்து நான் குறை சொல்லலை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நானும் படிக்கல, என் மனைவியும் படிக்கல, நாங்கள் வந்து எப்படி பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியாது, அரசு பள்ளியில் படித்தா என் புள்ள வீணாக போயிடும், யாராவது ரவுடி பசங்க கூட சேர்ந்து சுற்றுவோம், அந்த மாதிரிலாம் அவங்களாம் நினச்சிக்கிட்டு தனியார் பள்ளியில் கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா நல்லா படிச்சிருவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. தனியார் பள்ளியில் படிப்பு சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப சூப்பர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மித்து, அது ஒரு மாயை. இதை நான் பல முறை பேசிட்டேன், இருந்தாலும் மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன். நல்லா யோசிச்சுங்க. ஒரு நம்ம ஒரு வீடியோ போடணும்னா கூட அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உட்காந்து படிக்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே தெரிஞ்ச செய்தியாக இருந்தாலும் ஒரு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி ரெஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த செய்திகளை பூரா சரி பார்த்துட்டு பே பார்த்துட்டு பேசுகிறோம். அப்போ கூட ஒன்று ரெண்டு தப்பு வந்துடுது. அப்படி இருக்கும்போது ஒரு பள்ளியில் ஒரு நாற்பது மாணவர்கள் இருக்கக்கூடிய ஒரு அறையில் ஒரு ஆசிரியர் காலையிலேருந்து சாயங்காலம் வரை எட்டு கிளாஸ் எடுக்கணும். காலையில நாலு கிளாஸ், சாயங்காலம் நாலு கிளாஸ் எடுக்கணும்னா அவர்களுக்கு தயார் பண்றதுக்கு முதல்ல எங்க நேரம் இருக்கும்? பாடத்தை தயார் பண்ணிட்டு வரணும்ல. எட்டு வகுப்பு எடுக்கணுங்க. எட்டு வகுப்புக்கும் பாடத்தை தயார் பண்ணணும்ல அவங்க. சரி, அட்லீஸ்ட் ஒரு ஒரே சப்ஜெக்ட் ரெண்டு கிளாஸ்ல ரிப்பீட் ஆகுதுன்னு வச்சுக்கிட்டா கூட நாலு சப்ஜெக்ட்டுக்காவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணுமா இல்லையா? அப்ப அவங்க அவங்களால அவங்களோட ஒர்க் டென்ஷனை யோசிச்சு பாருங்க. அவ்வளோ டென்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களால ஆழ்ந்து பாடம்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது. இல்லை சார், தனியார் பள்ளியில தான் சார் பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுக்குறாங்க, அரசு பள்ளியிலாம் வேஸ்ட்டு, ஏமாத்துறாங்க, யாருமே வேலைக்கே வர்றதில்லை அப்படின்னு இவங்க ஒரு லூசுங்க கத்திக்கிட்டு திரிவாங்க. அவங்கள பற்றிலாம் நமக்கு கவலையப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்றும் கிடையாது. என்னுடைய மகன் அரசு பள்ளியில் தான் படிக்கிறான். இதை பல முறை நான் சொல்லிட்டேன். பத்தாம் வகுப்புல நானூற்றி நாற்பது மார்க் வாங்கியிருக்கான் ஐநூறுக்கு. பதினொன்றில் நானூற்றி தொண்ணூறுரூவா என்னவோ வாங்கியிருக்கிறான். நான் கூட என்னன்னு கூட பார்க்கல. அறநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு மார்க் என்னவோ வாங்கியிருக்கிறான். இப்போ ப்ளஸ் டூ போயிட்டு இருக்கிறான். இதுவரை அவனுக்கு எந்த டியூஷனும் நான் வச்சதில்லை. நான் உட்கார்ந்து அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்ததும் கிடையாது. அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்குற பாடத்தை வச்சு தான் படிக்கிறாங்க அவங்க. அது படிக்கிறது மட்டும் இல்லை, பல கட்டுரை போட்டிகள், விளையாட்டு போட்டிகள், பல விஷயத்துக்கு கூட்டு போகிறாங்க. இதெல்லாம் அரசு பள்ளியில் நடக்கும். தனியார் பள்ளியில் எங்கேயுமே நடக்காது. எங்கேயாவது தனியார் பள்ளியில் கட்டுரை போட்டிக்கு வந்தாங்க பசங்க, பேச்சு போட்டிக்கு வந்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது கூட அந்த டீச்சர்களுக்கு டைம் இருக்காது.
மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுவோம், அதே இதுக்கு வேஸ்ட் செலவு அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த கூட்டு போகணும்னா அதுக்கு ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கூட்டு போயிட்டு கூட்டு வர்றது இது எல்லாமே அந்த தனியார் பள்ளி செலவு பண்ணணும்னா அவன் பண்ண மாட்டான். அது இங்கே வரப்போகிற செலவு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபா கூட இருக்காது. ஆனாலும் அதை செலவு பண்ணுறதுக்கு அவங்களுக்கு மனசு வராது. ஆனால் அரசு பள்ளியில் இந்த செலவெல்லாம் அரசாங்கம் ஏற்றுக்குது. அதனால எல்லா இடத்துக்கும் கூட்டு போகிறாங்க, பிள்ளைங்களுக்கு எக்ஸ்போஷர் கிடைக்குது. நீங்கள் அந்த தனியார் பள்ளிகளில் என்ன செய்கிறாங்க, இவங்கெல்லாம் ஸ்லோ லேர்னர்ஸ், அவங்களுக்குலாம் வேற ஈஸியான கொஸ்டின் பேப்பர் கொடு, மற்றவங்களுக்கு வேற கொஸ்டின் பேப்பர் கொடு, படிக்கும் போதே இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு வராதுன்னு பிரிச்சு விட்டுறாங்க. நான் சில தனியார் பள்ளியெல்லாம் பார்த்துருக்கிறேன். என் பையன் அஞ்சாம் கிளாஸ் தனியார் பள்ளியில் தான் படித்தான். அப்போ நிறையா பெற்றோர் வந்து சண்டை போடுவாங்க, அது எப்படி என் பிள்ளைய நீங்கள் ஸ்லோ லேர்னர்னு முடிவு பண்ணலாம் அப்படின்னு. பதிலுக்கு டீச்சர் கேட்கறது என்ன தெரியுமா, வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீட்டில் பாடம் சொல்லி கொடுக்க மாட்டீங்களான்னு. வீட்டில் நான் பாடம் சொல்லி கொடுக்கணும்னா ஸ்கூலில் பாடம் சொல்லி கொடுக்குறோம், உனக்கு எதுக்கு நாங்கள் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு இந்த பெற்றோருக்கு கேள்வி கேட்க தெரிவதில்லை. அதுதான் பிரச்சனையே, புரியுதுங்களா? சரி, எப்படி இருந்தாலும் சரி, இந்த ஒன்றிய அரசாங்கத்தின் அட்டூழியத்தால் இந்த RTE மூலமாக படிக்கக்கூடிய மாணவர்களின் படிப்பு தடைப்பட்டு நிற்கிறது அப்படிங்கிற அளவுல இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் சம்பந்தம் இல்லாம உயர் நீதிமன்றம் தமிழக அரசை கேள்வி கேட்குது அப்படிங்கிறதான் இந்த செய்தியில உள்ள சாராம்சம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.